அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி வந்து ஒரு சோகமான ஒரு காணொளியாகத்தான் இருக்கும். அதோட ஒரு விழிப்புணர்வு காணொளியாகவும் அமையும். அது என்னவென்று சொன்னால் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான், சிலர் வந்து அறியாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதம் 26ஆம் தேதி பாரிஸில் வந்து பிரான்ஸில் ஒரு 24 வயதையான ஒரு இளைஞன் எடுத்த ஒரு அந்த முடிவு அவருடைய வந்து உயிரை வந்து மாய்த்துள்ளார். அவர் தற்பொழுது இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருந்தாலும் அந்த நினைவுகள் அவரை சார்ந்தவர்களை வந்து இன்னுமே வாட்டி கொண்டிருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு காரணம் அவர் அந்த தற்கொலை செய்வதற்கு பிரதான காரணமாக மன உளைச்சலைத்தான் கூறுகின்றார்கள். ஆனால் 24 வயதான ஒரு இளைஞனுக்கு அவர் தற்கொலை செய்து கொள்கிற அளவுக்கு மன உளைச்சலை கொடுத்திருக்கின்ற விடயம் வந்து எவ்வளவு ஒரு பாரதூர விடயமாக இருக்கின்றது என்று சொன்னால், அவருடைய விசா விண்ணப்பம் வந்து அந்த அகதி விசா வந்து ரிஜெக்ட் பண்ணியதாகத்தான் அனைவரும் கூறுகின்றார்கள். அதனுடைய விரக்தியால் தான் அவர் இப்படிப்பட்ட ஒரு விபரீத முடிவை எடுத்து தற்கொலை செய்துள்ளார் என்று அனைவரும் வந்து அவருடைய கருத்தினை வந்து பதிவு செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து அது வந்து ரிஜெக்ட் பண்ணியது மட்டும் என்பது சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அதற்கு பின்பாக பல படிமுறைகள் இருக்கின்றது பிரான்ஸை பொறுத்த வரைக்கும். அதை வந்து அவர் அதை முயற்சி செய்திருக்கலாம். ஆனால் அதற்கு காரணம் அவர் பிரான்சுக்கு தற்பொழுது ஒருவர் வந்து வருவதென்று சொன்னால் எவ்வளவு பணம் செலவாகும் என்றது அனைவருக்கும் தெரிந்தபடி தான். கிட்டத்தட்ட கோடிக்கு நெருக்கிய பணங்கள் செலவாகும் என்பது அனைவரும் தெரிந்தது தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் பிரான்ஸை பொறுத்தவரை மற்ற நாடுகளை பற்றி தெரியாது. ஆனால் பிரான்ஸை பொறுத்தவரை வந்து விசா அங்கத்திய அகதி விசாவோ அல்லது அந்த வேலை விசாவோ ஏதோ ஒரு விசா அங்கே கிடைக்காவிட்டால் அங்கு வந்து விசா இல்லாதவர்களை எப்படி பார்ப்பார்கள் என்பது அனைவருக்கும் ஒரு தெரிந்த விடயம்தான். அவர்களை வந்து ஒரு இதாகத்தான் பார்ப்பார்கள். விசா இல்லாதவர்களை வந்து ஒரு வித்தியாசமான அவர்களுடைய பார்வையிலும் சரி, அவர்கள் நடத்துகின்ற ஒரு விடயங்களிலும் சரி, அது புரிம்பாகவே தெரியும். அந்த விசா இருப்பவர்களும் விசா இல்லாதவர்களும் பிரான்சில் எப்படி இருப்பார்கள் என்பது அது பார்க்கவே தெரியும். அப்படி அந்த ஒரு விடயமும், மற்றது அந்த கடனை விசா இல்லாட்டில் வேலை செய்வதென்பது நிறைய கஷ்டமான விடயம்தான். அப்போ இவைகள் அனைத்தையும் ஒரு 24 வயதான ஒரு இளைஞன் வந்து அதை வந்து அவர் வந்து நிறைய கனவுகளுடன் பிரான்சுக்கு வந்திருப்பார். அதுக்கு எதிர்மறையாக நடக்கின்ற பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியாமலும் அல்லது அந்த கடனை திருப்பி கொடுப்பதில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் வந்து அவருடைய மன அழுத்தத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும் என்பதுதான் உண்மையான விடயம். அதன் காரணமாகத்தான் அவர் இந்த முடிவை எடுத்திருப்பார் என்று தெரிகின்றது.
மற்ற நாடுகளை பொறுத்தவரையை விட பிரான்ஸை பொறுத்தவரைக்கும் இந்த விசா ரிஜெக்ட் பண்ணுறது என்பது மிகப்பெரிய ஒரு கொடுமையான விடயம்தான். அது வந்து எனக்கும் தெரியும். ஏன்னா 2 வருடமாக பிரான்சில் இருந்து இதே மாதிரி 3 தடவைகள் விசா வந்து ரிஜெக்ட் ஆகியது. அதன் பிறகு பல நாடுகளுக்கு சென்று இப்பொழுது வந்து இத்தாலியில் இருக்கின்றேன். அப்போ அதனுடைய விசா இல்லாமல் இருக்கின்ற போது அது எங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, எப்படி பார்ப்பார்கள் என்றதும் எனக்கு தெரியும். அந்த அடிப்படையில் தான் அந்த இளைஞனுக்கு எப்படிப்பட்ட ஒரு மன வேதனையில் அவர் இருந்திருப்பார் என்றதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சாதாரணமாக ஒரு தொலைபேசிக்கு போடுகின்ற அந்த ஒரு சிம் கார்டை எடுப்பதற்கு கூட நாங்கள் வந்து வேறு ஒருவருடைய உதவியை நாட வேண்டித்தான் இருக்கும் பிரான்ஸை பொறுத்த வரைக்கும். மற்றது வேலைக்கு போகிறோன்னா சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து மற்றவர்களுடைய உதவியை நாட வேண்டியிருக்கும். ஆரம்பத்தில் உதவி செய்வது போல இருக்கும், போக போக வந்து அதை வந்து அவர்கள் குறைத்து குறைத்து ஒரு தனிமைப்படுத்துவது வந்து தெளிவாகவே தெரியும். அதுக்கும் இந்த விசாக்கள் வந்து அவர்களுடைய விசாரணைகள் முதலாவது இரண்டாவது விசாரணைகள் ரிஜெக்ட் பண்ணிய பின்பு அரசாங்கம் கொடுக்கின்ற அந்த பணமும் நிற்கின்ற போது அது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தும் என்றது தெரிந்த விடயம்தான். இது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விசா இல்லாமல் வாழ்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு விடயம்தான். ஆனால் இதில் நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் வந்து பலர் வந்து நாட்டில் வந்து மிகவும் நல்லாக வசதியாக இருக்கக்கூடியவர்களை இங்கிருப்பவர்கள் வந்து ஆசை வார்த்தை காட்டி இங்கே வந்தால் நல்லா இருக்கலாம் என்று சொல்லி அவர்களுடைய அங்கே நல்லா இருப்பவர்களையும் வந்து பாழாக்கி சும்மா வெளிநாடு என்று கூப்பிட்டு அவருடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்கும் பல சம்பவங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த ஆண்டு இந்த கனடா விசா வந்து எப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்தது என்பதையும் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். ஊரில் வந்து வசதியாக அரசாங்க வேலைகள் மிகப்பெரிய தொழில்களை செய்திருந்தவர்கள் கூட அந்த வேலைகளை விட்டு தொழில்களை வந்து விற்று கனடாவுக்கு போய் அதில் பெரும்பாலானவர்கள் திரும்பவே நாட்டுக்கு போய் அங்கே பேந்து என்ன செய்கிறன்னு தெரியாத ஒரு பரிதாபமான நிலையை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே மாதிரி தான் யூரோப்பா நாடுகளையும் பொறுத்தவரையிலும் வந்து நாட்டில் வந்து நன்றாக இருப்பவர்களை கூட அவர்களோட உறவினர்களும் சரி நண்பர்களும் சரி ஆசை வார்த்தை காட்டி சும்மா உண்மையான தகவலை சொல்லாமல் ஆசை வார்த்தை காட்டி அவர்களை இங்கே கொண்டு வந்து விட்டு அது அனைவருக்கும் நடக்காத ஒரு சிலருக்கு வந்து இப்படித்தான் ஒரு கஷ்டமான சூழலை வந்து அது இயற்கையாகவே கொடுத்துவிடும். விசாக்கள் ரிஜெக்ட் ஆகிறது, வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறது, கடன் பிரச்சனை, இப்படி என்ன எல்லாமே இருக்கும். அதை வந்து வெளிப்படையாக அவர்கள் சொல்லாமல் அழைத்ததன் காரணமாகவும் இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால், ஊரில் வந்து நன்றாக சுற்றி திரிந்து இருந்த ஒருவர் வந்து இங்கே வந்து பல பிரச்சனைகளை வந்து குடிக்கிற தண்ணியிலேருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் காசு கட்டாயம் தேவை, ஊரை மாதிரி இல்லை, இங்கே கட்டாயம் தேவை என்பதால் அவர்கள் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து இல்லாத காரணத்தால் இப்படிப்பட்ட ஒரு முடிவுகள் வந்து எடுக்க தூண்டும். அதற்கு இங்கே இருப்பவர்கள், ஊரில் வந்து நல்லா இருப்பவர்களை வந்து வில்லங்கமாக இங்கே கூப்பிட்டு அவர்களோட உயிரை பறிப்பது என்பதும் ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விடயம்தான். அதே மாதிரி ஊரில் இருந்து வருபவர்களும் வந்து ஒன்றுக்கு 100 தடவை 1000 தடவை வந்து யோசித்து வருவது வந்து நல்லது. சும்மா இந்த வீடியோஸுகள் போட்டோஸுகளை பார்த்துவிட்டு வெளிநாட்டு வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நம்பி வரும் பட்சத்தில் இங்கே வந்து மிகப்பெரிய கஷ்ட துன்பங்களை வந்து அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுடைய மனதுக்குள் அதை வந்து மறைத்து வெளியில் வந்து மகிழ்ச்சியாக இருப்பதைப் போலத்தான் தோன்றும். அது அனைவருடைய விடயத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படித்தான் இருக்கும். அதுவும் பிரான்ஸ் வந்து மிக ஒரு எப்பயுமே ஓடிக்கொண்டிருக்க வேண்டிய ஒரு நாடு தான். அது ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 13, 14, 15 மணித்தியாலம் வந்து வேலை செய்பவர்களை நானே பார்த்துருக்கிறேன். அங்கே அப்படி செய்தால் தான் அங்கே வாழலாம் பிரான்ஸை பொறுத்த வரைக்கும். அப்போ இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் இருக்கின்றது. ஊரில் வந்து நல்லா இருப்பவர்களை வந்து இங்கே வந்து அநியாயம் அவர்களை கஷ்டப்படுத்துவதும், மற்றது வெளிநாட்டுக்கு வரும்போது கடனை வேண்டி வருவது தான் மிகப்பெரிய ஒரு பாரதூரமான இந்த உயிரை வந்து எடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சொந்த பணத்தை வைத்து கொண்டு வருவது வேறு, இந்த கடனுக்கு வட்டிக்கு இந்த ஈடு வைத்து பேங்குகளில் வந்து லோனுகள் எடுத்து வருவது என்பதை இயன்றவரை வந்து தவிர்த்து கொண்டால் வந்து நல்லது. அதே இப்போதைய காலத்தில் ஊர்லேருந்து வந்து இந்த அகதி விசாக்களை கேட்பது என்பதும் வந்து ஒவ்வொரு நாடுமே ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனைகளை வந்து அவர்கள் பெரிதாக எடுப்பதில்லை. வேறொரு விதமாக ஒரு ஸ்பான்சரோடாகவோ அல்லது இந்த இமிக்ரேஷன் விசா அப்படியே வருவது என்பது வேறு. வந்து இந்த அகதி விசா கோருதல் என்பதை வந்து சற்று அனைவரும் வந்து சிந்தித்து ஒரு தடவைக்கு 100 தடவை முடிவெடுத்தால் வந்து நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்படி உயிர்கள் வந்து போவது வந்து மிகப்பெரிய ஒரு மன வருத்தமான ஒரு விடயம்தான். நன்றி.